அதாவது
ஒவ்வொரு ஜீவாத்மாக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறாங்க.
ஆமாம், ஒவ்வொரு ஜீவாத்மாக்குள்ளேயும் ஆத்மா இருக்கிறது.
அந்த ஆத்மாக்குள்ள
அந்த ஆத்மா தான் பரமாத்மாவினுடைய ஒரு அங்கம்.
பரமாத்மா ஒரு அங்கம். இந்த ஜீவாத்மாக்குள்ள இருந்து பரமாத்மா வெளிப்படுமா?
ஜீவாத்மாவும் பரமாத்மாவுங்கிறது என்னன்னா, பரமாத்மாங்கிறது ஆத்மாக்களினுடைய தொகுப்பு.
சரி. சரி.
அப்போ யாரெல்லாம் ஆத்ம ஞானத்தை அடைஞ்சிட்டு உயிர் விட்டாங்களோ அந்த ஆத்மாக்கள் எல்லாம் போய் சேர்ந்து இருக்கிற இடம் அது. அதான் பரமாத்மா.
ம்.
இது இறைவனுடைய உயிர் என்று சொல்லப்படுகிறது.
ம்.
ரைட்டா? ரைட். நீ வந்து ஒரு ஜீவாத்மா.
ம்.
இப்போ ஜீவாத்மா அதுக்கு அடுத்து என்ன பண்ணுவேன்னா, நீ ஞானத்தை அடையலைன்னா உடலை விட்டுட்டு வேற ஒரு உடல் எடுப்ப. அதுவும் ஜீவன் தான். ரைட்டா? அந்த ஜீவனுக்குள்ள இருக்கிற ஆத்மா. பாம்பு உடல்ல நீ இருந்தாலும் அது ஒரு ஜீவாத்மா.
எனக்கு ஒரு சந்தேகம்.
கேளுங்க.
மான் முட்டை போட்டால் மான் முட்டை தான் வரும், அதில் பலாக்கொட்டை வராதுன்றீங்க.
வராது.
அப்படி இருக்க மனுஷ ஜீவாத்மா மனுஷ உடம்புல தான் வர முடியும் அப்படி இல்லைங்களா?
அப்படி கிடையாது கண்ணா. அப்படி இல்லை இல்லை.
அப்படி தெரிஞ்சுக்கணும்.
பல ஜீவர்கள், பல ஜீவராசிகள்லாம் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும்.
சரிங்க.
அதாவது ஆத்மாவானது பல ரூபங்களை எடுத்துக்கிட்டே இருக்கும்.
இது எனக்கு ரொம்ப நாள் சந்தேகம், Clear ஆகிடுச்சு.
சரியா? Right right right. இப்போ மனித உடல் தான் மனித உடல் எடுக்குதுன்னா பாப்புலேஷன் எப்படி இன்க்ரீஸ் ஆகும்? புதிய மனிதர்கள்லாம் வராங்களே, அவங்களுக்கெல்லாம் ஆத்மாக்கள் ஏது? அந்த காலத்தில் வெறும் 1 கோடி மனிதன் தான் இருந்தாங்க. உலக மக்கள் தொகையே 1 கோடி தான் இருந்தது. இப்போ 700 கோடி உலக மக்கள் இருக்காங்க. அப்போ 1 கோடி தான் மக்கள் இருந்தால் மக்கள் மக்களாக தான் வரணும்னா மீதி 600 கோடி 699 கோடி எங்கே வந்தது? ரைட்டா? அந்த மாதிரி ஆயிடும். அதனால விலங்கு உடல்ல இருந்து நம்ம மனித உடலுக்கு மாறுறாங்க. அப்படி வந்து மாற முடியும்.
மாற முடியும், மாற முடியும். சரிங்க.
அது மாதிரிலாம் இருக்கிறதுனால அது மாதிரி இருக்குது. ஓகே, நல்ல கேள்வி கேட்டீங்க. இதெல்லாம் இருக்கட்டும். இந்த ஆத்மா தான் என்ன பண்ணுதுன்னா, ஞானத்தை அடைந்தால் அது பரமாத்மாவோடு சேர்ந்துடும். அப்போ மனிதனுக்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்கு. மனிதனுக்கு மட்டும்தான் மனம் இருக்கிறது. அந்த மனதை பயன்படுத்தி ஆத்மாவை உணர முடியும். ஆத்மாவை உணர்ந்தவங்களாம் பரமாத்மாவோட கலந்துடலாம். பிறவி இல்லை.
சரி.
அது பிறவி இல்லைங்கிறது வந்து மரணத்துக்கு பின்பு தான், உடலை விட்டதுக்கு அப்புறம் தான். ஆனால் அதுக்கு முன்னாடியே இன்னும் பலன் இருக்குது. என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ 38லேயே நீ ஞானத்தை அடைஞ்சிட்டீங்கன்னா 48, 58, 68, 78, 88ன்னு நீ மரணம் வரை நீ சந்தோஷமாக இருக்கலாம், கவலை இல்லாமல் இருக்கலாம், பயம் இல்லாமல் இருக்கலாம், வெறுப்படையாமல் இருக்கலாம்.
கவலை இல்லாமல்.
இந்த ஆனந்தம் இருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி இருக்கும்போது எப்போவுமே சிரிச்சுக்கிட்டு இருப்ப, நீ எப்போவுமே ஆனந்தமாக இருப்ப. புரியுதா? அந்த ஒரு வாழ்க்கையை வாழத்தான் மனுஷன் பூமிக்கு வந்திருக்கான். நான்லாம் பாருங்கள், 55ல் படிக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறமா ஞானத்தை அடைஞ்சேன். ஞானத்தை அடைஞ்சதுக்கு அப்புறமா ஒரு 5 to 6 years தான் ஆகுது. இன்னும் எத்தனை வருஷம் இருப்பேன்னு தெரியல. ஆனால் நீ அப்படி இல்லை, நீ இன்னும் நீண்ட காலம் இருக்கலாம்.
சரி.
அப்போது ஆனந்தம், அந்த ஜீவாத்மா ஜீவன் முக்தியாக நீ ரொம்ப நாளாக வாழலாம்.
பல பேருக்கு ஞானத்தை கொடுக்க முடியும் உன்னால. இப்போ கொஞ்சம் கஷ்டமாக தெரியும். காரணம், நீயே இன்னும் முழுசாக அடையலை. எப்போ நீ வந்து இதை ஈஸியாக அடைய ஆரம்பிக்கிறியோ, ஒரு சரியான குருவின் துணையோட அதை அடைஞ்ச உடனே
சரியான குரு தானே அடைஞ்சிருக்கேன். சரியான குருவை தானே அடைஞ்சிருக்கேன்.
அதான் அந்த குரு தன்மையோட நீ வந்து இல்லை வாழ்க்கையில் என்னை விட இன்னும் கொஞ்சம் பெட்டர் குருவெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வரேன். நான் தான் உனக்கு ஒன்லி ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட் குருன்னு சொல்லக்கூடாதுல்ல.
இல்லையே, நீங்கள் தான் ஃபஸ்ட்டு. ஆனால் லாஸ்ட்டாக இல்லையான்னு தெரியல. ஆனால் ஃபஸ்ட்டு நீங்கள் தான்.
லாஸ்ட்டுன்னு கிடையாது இல்லையா? ஏன்னா எனக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் பெட்டர் குரு வரலாம். புரியுதா? என்ன சொல்ல வரேன்னா, படிகள் தானேப்பா இதெல்லாம். இப்போது டிகிரி அது 10th படிக்கிற வரைக்கும் ஒரு ஆசிரியர், 11த்துக்கு போனால் வேறு ஆசிரியர், 12த்துக்கு போனால் வேறு ஆசிரியர், டிகிரிக்கு போனால் வேறு ஆசிரியர். அந்த மாதிரி ஆசிரியர்கள் மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் கற்றல் நிற்காது. அது மாதிரி தான் மெஞ்ஞானம். சரியா? ஸோ அந்த வகையில் பார்க்கும்பொழுது நீ ஞானத்தை பெற்றுக்கொண்டே இருந்தீங்கன்னா உனக்கு ஞானத்தில் நிலைத்த தன்மை வந்துருச்சுன்னா சந்தோஷமாக வாழலாம். அது மட்டும் இல்லாமல் நீ பிறருக்கு ஞானம் கொடுக்குற அளவுக்கு நீ சக்தி பெறணும். அப்போ தான் அந்த ஞானத்தில் நிலைக்கணும். ஞானத்தில் நிலைத்தல் என்பது என்னன்னு ஏற்கனவே சொன்னா, இந்த புகைப்பிடித்தல் உடலுக்கு கெடுதல் அப்படிங்கிற உதாரணம் கொடுத்தனே, புரியுதா? புரிஞ்சுதா? அது சொல்லலையா?
அது கொடுக்கல ஐயா.
சரி, என்னன்னா, அதாவது சிகரெட் பாக்கெட்டில் எழுதியிருக்கு என்னென்னு, புகைப்பிடித்தல் உடலுக்கு கெடுதி அப்படின்னு எழுதியிருக்கு. இதை வந்து டாக்டருங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். இருந்தாலும் டாக்டருங்களாம் என்ன பண்ணுறாங்க? இப்போ ஸ்மோக் பண்ணுறாங்க. பல டாக்டருங்க ஸ்மோக் பண்ணுறாங்க. அவங்க கூட ஒரு பெரிய ஆப்ரேஷன் முடிஞ்சிச்சுன்னா அப்பாடான்னு சொல்லிட்டு வெளியே வந்து ஒரு ரிலாக்ஸுக்காக என்ன பண்ணுறாங்க? ஸ்மோக் பண்ணுறாங்க. ஆனால் இதை ஒரு விவசாயி பார்க்குறான். விவசாயியும் ஸ்மோக் பண்ணிக்கிட்டே இருக்கிறான். அவனும் செயின் ஸ்மோக்கர் தான். ஆனால் பஸ்ஸில் ஒரு இடத்துல எழுதியிருக்கு, புகைப்பிடித்தல் உடலுக்கு கெடுதி அப்படின்னு. அதை படித்து பார்க்குறான், என்ன உடம்புக்கு கெடுதியா? ஆமாம், இது உடம்புக்கு கெடுதி தானே. அப்போ இதில் ஒரு சுகமும் இல்லை, இது எதுக்கு நம்ம குடிச்சிட்டு இருக்கணும்? சீக்கிரமா வேண்டாம் எனக்கு அப்படின்னு சொல்லி தூக்கி போட்டுறான், நிறுத்திடுறான், பர்மனெண்ட்டாக நிறுத்திடுறான். புகைப்பிடித்தல் உடலுக்கு கெடுதி என்பது ஒரு அறிவு. அறிவுன்னா ஞானம், அது ஒரு ஞானம். அந்த ஞானத்தின்படி இவன் வாழ ஆரம்பிச்சுட்டான் விவசாயி. அப்போ அவனுக்கு அந்த ஞானம் நிலைத்து விட்டதுன்னு அர்த்தம். அதே டாக்டருக்கு நல்லா தெரியும் எந்த அளவுக்கு ஸ்மோக் பண்ணால் எந்த அளவுக்கு ஆபத்துன்னு படிச்சுட்டு வந்திருக்காங்க, ரொம்ப துல்லியமாக படிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்படிப்பட்ட டாக்டருங்க கூட அதை ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறாங்க. அவங்களால விட முடியல. அப்படின்னா அந்த ஞானத்தின்படி வாழ முடியல. அப்படின்னா அந்த ஞானம் அவர்களுக்கு நிலைக்கவில்லை. மனம் போன போக்கில் மனதுக்கு அடிமையாயிடுறாங்க. அப்போ என்ன ஆகி போகுதுன்னா, இவங்களுக்கு ஞானம் நிலைக்கவில்லை, அவங்களுக்கு ஞானம் நிலைத்து விட்டது. இதே மாதிரி தான் ஆத்ம ஞானமும். ஆத்ம ஞானமாக ஆத்மாவாகவே உன் மனம் மாறிடுச்சின்னு வச்சுக்கோ. அப்போ ஆத்மாவினுடைய நற்குணங்கள் எல்லாம் உன்னுடைய நற்குணங்களாக மாறிடும். உண்மைதானே?
உன் மனதுக்கு ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் நல்ல குணங்கள்லாம் இருக்கும், சாரி கொஞ்சம் குணங்கள் இருக்கும். மனதுக்கு இருக்கிற அத்தனை குணங்களும் தீய குணங்கள் தான், துர்குணங்கள் தான். மனசு என்ன பண்ணுது? பொண்டாட்டி பிள்ளையை நேசிக்குது, குழந்தைங்களை நேசிக்குது, அதிகமாக பற்று வைக்குது, அவங்க இறந்துட்டாங்கன்னா அழுவுது, கவலைப்படுது. சரியா? அவங்களுக்கு ஒரு இன்பம் வேணும்னா அதை பெறுவதற்கு முயற்சி பண்ணுது. அந்த இன்பத்தை வாங்கி தர முடியலன்னா நமக்கு திருப்பி மனசு கவலைப்படுது. கரெக்டா? இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போகலாம். அப்போது மனம் என்ன பண்ணுது? எல்லா வகையான துன்பங்களையும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கு. இந்த மனமே நான் இல்லைனாக்கா அத்தனை துர்குணங்களும் வெளியே போயிடும். உன்னுடைய குணம் அல்ல. ஆனால் ஆத்மாவுக்கு பற்பல நல்ல குணங்கள் இருக்கிறது. நான் தான் ஆத்மான்னு நினச்சிக்கிட்டே இருந்தால் அத்தனை நல்ல குணங்களும் உங்களுக்கு வந்துடும். புரியுதா? இந்த நல்ல குணத்தோடு இந்த ஆத்மாவின் குணத்தில் நீ வாழத் தொடங்கினால், மீண்டும் சொல்லுகிறேன், ஆத்மாவின் குணமாகவே உன்னுடைய குணம் என்று நினைத்து வாழத் தொடங்கிட்டீங்கன்னா நீ தான் ஆத்ம ஞானி. அந்த மாதிரி ஆத்ம ஞானி ஆயிட்டீங்கன்னா கவலை இல்லை. அதுக்கு என்ன பண்ணணும்னு கேட்டால் குவைட் சிம்பிள். என்ன மாதிரி நீ கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இல்லை. 14 வருஷம் நான் கஷ்டப்பட்டேன். எனக்கு சரியான குரு இல்லாதனால அந்த புத்தகமே என்னுடைய குருன்னு நினச்சி படிக்க ஆரம்பித்தேன். அப்புறம் சுவாமி குருபரானந்தா அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் ஆடியோ பண்ணியிருக்கார், எல்லா உபநிஷத்துக்களையும் ஆடியோ பண்ணியிருக்கார். அதில் பகவத்கீதை எனக்கு ரொம்ப பிடிக்குங்கிறதுனால அதை மட்டும் தனித்து கேட்பேன் ஸ்பெஷலாக. கேட்கும்போது என்னாச்சுன்னா அந்த பகவத்கீதை கருத்துக்கள் எல்லாமே எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிது. ஒரு நாளைக்கு 14 hours அதை கேட்பேன். தூங்குற நேரம் தவிர மீதி நேரம்லாம் கேட்பேன். குளிக்கும்போது கூட என்ன பண்ணுவேன், லவுட் ஸ்பீக்கரில் போட்டு மேலே வச்சுட்டு நான் பாட்டு குளிச்சுக்கிட்டே இருப்பேன். சாப்பிடும்போது ஆடியோ கேட்டுக்கிட்டே சாப்பிடுவேன், வேலை செய்யும்போது ஆடியோ கேட்டுக்கிட்டே சாப்பிடுவேன், பஸ்ஸில் போகும்போது ஆடியோ. இந்த மாதிரி அவ்வளோ டீப்பாக மூழ்கிட்டேன். கேட்டதுக்கப்புறம் அது முழுசாக கேட்டதுக்கப்புறம் அந்த ஞானத்திலேயே வாழ ஆரம்பிச்சிட்டேன் பாரு. அப்போ தான் நான் ஞானிங்கிறது உணரத் தொடங்கினேன். அதுக்கு ஒரு அடையாளம் இருக்குது. அந்த அடையாளத்தை உணர்ந்ததுக்கப்புறம் ஞானம் ஆயிட்டோம்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். அப்போது அந்த மாதிரி ஞானத்தன்மை எப்போ உனக்கு ஞானத்தன்மை அடையுதுன்னு என் குருநாதர்கிட்டே கேட்டேன் நான். ஐயா, நான் ஞானம் அடைஞ்சிட்டேனா இல்லையா தெரியல, அடைஞ்சிட்ட மாதிரியும் இருக்குது, சில நேரம் அடைஞ்சிட்டோமா இல்லையான்னு சந்தேகமாகவும் இருக்குது, அது காரணம் என்ன? அப்போ தான் கேட்டார், இப்பெல்லாம் நீ கோவப்படுறியா கண்ணா அப்படின்னு கேட்டார். நல்லா யோசனை பண்ணி பார்த்தேன், இப்பெல்லாம் எந்த கோபமும் வர்றதே இல்லை. பர்மனண்ட்டாக, ஆமாங்க ஐயா, பர்மனண்ட்டாக கோவப்படுறதே இல்லை, எந்த ஒரு சூழ்நிலையிலும் கோவப்படுறதில்லை, சரி, வருத்தப்படுறதில்லை, கவலைப்படுறதில்லை, வெறுப்படைகிறதில்லை, அந்த மாதிரிலாம் இருக்குன்னா பயப்படுறதும் இல்லை. இப்படிலாம் பார்க்கும்போது நீ ஞானத்தை அடைஞ்சிட்டேன்னு புரிஞ்சுக்கோ. யாருக்கெல்லாம் அடிக்கடி கோவம், ஒரு தடவை கோவம் வந்துட்டா கூட சரி, 10 நாளைக்கு ஒரு தடவை கோவம் வந்துட்டா கூட இன்னும் ஞானத்தை அடையலைன்னு அர்த்தம். 20 நாளைக்கு ஒரு தடவை கோவம் வந்துட்டா கூட ஞானத்தை அடையலைன்னு அர்த்தம். கோபம் முழுமையாக முற்றுப்பெறவில்லை. இந்த கோபம், அப்புறம் கவலை, பயம், இதெல்லாம் போயிடணும்.
இதெல்லாம் எப்போ வரும்னு கேட்டால் ஞானத்தை அடைய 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 தானாக வந்துடும். அமைதி வந்துடும். உங்கள் மனசுக்குள்ளே ஒரு அமைதி வந்துடும். அந்த அமைதி என்ன சொல்லுவோம்னா, எல்லாவற்றிலுமே இருப்பது போதுங்கிற நினைப்பு, மனநிறைவு ஏற்படும். அந்த மனநிறைவோடு வாழலாம். சரியா? இந்த நிலையில் மனுஷனுக்கு மரண ஞானம் நிறைய புரிய ஆரம்பிச்சிடும். மரண ஞானமும் ஆத்ம ஞானத்தோட கூட சேர்ந்த ஞானம் தான். மரணத்தை பற்றிய அறிவு, அதுவும் புக்கில் நிறைய கொடுத்துருக்கேன், பொறுமையாக படிச்சிங்கன்னா தெரியும். இந்த ஞானமும் சைட் பை சைடாக வர ஆரம்பிச்சிடும். வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் மன நிறைவு ஏற்படும். இப்போது ஏதோ ஒன்றை அடைந்து விட்டால், நல்லா புரிஞ்சுக்கங்க, ஏதோ ஒன்றை அடைந்து விட்டால் அதுக்கப்புறம் மரணத்தை சுலபமாக ஏற்றுக்கொள்ள முடியும்னு வச்சுக்கோங்களேன். அதாவது நம்ம வந்து 38 வயசில் உனக்கு காலம் முடிஞ்சிருச்சு, என்னோட வருகிறாயா அப்படின்னு யமன் கேட்டாக்கா, நோ, இதுக்குள்ளேயா அப்படின்னு போனோம். இன்னும் கொஞ்ச நாள் இருந்துட்டு வரேன் அப்படின்னு தான் நினைக்க தோணும். மரணத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அவ்வளோ சுலபமாக. சரி, 48ல் மாட்டோம், 58, 68, 78 மாட்டோம், 98, 118 மாட்டோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நீ மரணத்தை ஏற்க விரும்ப மாட்டாய், அதை வெறுப்பாய். இதுக்கு காரணம் என்னன்னா, நீ அடைய வேண்டியதை அடையலை கண்ணா, அதனால தான் அப்படி. நீ பாரு, ஒரு பிரில்லியன்ட் ஸ்டூடெண்ட்டாக இருந்து மேக்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ஒரு சில நாள் வந்து 30 மார்க்லேருந்து ஒரு 60 மார்க் வரைக்கும் இம்ப்ரூவ் ஆகிடுவேன். 60 மார்க் எடுக்க ஆரம்பிச்சோன்னா ஒரு உற்சாகம் பிறந்துடும். இருந்த உடனே என்ன பண்ணுவேன், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி 65 எடுப்பேன், 70 எடுப்பேன், 75 எடுப்பேன். அப்போ கூட அந்த இன்ட்ரெஸ்ட் குறையாது. 90 எடுப்பேன், 98 எடுத்தால் கூட உனக்கு அந்த இது அடையாது. ஆனால் 100க்கு 100 எடுத்ததுக்கு அப்புறமா தான் மேலும் அதில் மதிப்பெண் எடுப்பதற்கு ஏதுமில்லைங்கிற நிலைமை வந்தாதான் நீ வந்து என்ன பண்ணுவ, திருப்தி அடைவோம், மன நிறைவு பெறும்.
திருப்தி ஸ்டாப் மனம்
அதுக்கு பேர் தான் மன நிறைவு. உயர்ந்த ஞானங்களில் உயர்ந்ததை அடைந்தால்தான் மன நிறைவு கிடைக்கும். அந்த வகையில் ஆத்ம ஞானத்தை அடைஞ்சவனுக்கு வேற எதையுமே அடையணும்னு அவசியம் இல்லை. ஸோ அந்த ஞானத்தை அடைஞ்சிட்ட பிற்பாடு நான் என்ன சொல்லுவேன், இப்போ வரியாப்பா, தாராளமாக வரேன், கூட்டிகிட்டு போயிடுவேன்.
25.
ஏன்னா இனிமே நான் வாழ்ந்து அடையணுன்றது எதுவுமே இல்லை. ஐயோ இதை நான் அடையவே இல்லையே, அதை நான் அடையணும்னு ஆசை இருக்கிற வரைக்கும் மரணத்தை ஏற்க மனம் ஒவ்வாது. இதான் விஷயமே. இதுக்கப்புறம் அதை அடையணும்னு ஆசைப்படுறோம், அதுக்கப்புறம் அதை அடையணும்னு ஆசைப்படுறோம். ஒன்று ஒன்றா அடையணும் அடையணும் அடையணும்னு இருக்கிற வரைக்கும், மனசில் ஆசைகள் இருக்கிற வரைக்கும் மரணத்தை ஏற்க மனம் விரும்பாது. ஆனால் உயர்ந்தபட்ச மதிப்பு 100க்கு 100 வாங்கினதுக்கப்புறம் அதுக்கு மேலே மார்க் எடுக்கணும்னு ஆசையே வராது. அதான் உயர்ந்தபட்சம். அது மாதிரி மனநிறைவு பெறுற மாதிரி இந்த ஞானத்தை அடைஞ்சிட்டிங்கன்னா வேறு எதையும் அடையணும்னு அவசியம் இல்லை. குறிப்பிட்டு சொல்லப்போனால் செய்யாத குற்றத்துக்கு எனக்கு தண்டனை கொடுத்துட்டாங்க அப்படின்னு வச்சுக்குவோம், கற்பனை தான். அதுவும் என்ன தண்டனைன்னா, மறுநாள் உனக்கு தூக்கு தண்டனை அப்படின்னு முன்னாடி நாள் சொல்லிட்டு போயிட்டாங்க. நான் செய்யாத குற்றமே ஆயினும் நீ செஞ்சதாக நிரூபிச்சுட்டாங்க, அதனால தூக்கு தண்டனை நாளும் குறிப்பிட்டுட்டாங்க. அந்த நாள் நாளை காலை 6 மணிக்கு உனக்கு தூக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்போ நீ எவ்வளோ நேரம் இருக்கு? இன்னைக்கு ஈவினிங் 6 மணிக்கு சொல்கிறாங்க, மறுநாள் காலையில் 6 மணிக்கு தூக்கு தண்டனை. இன்னும் எவ்வளோ நேரம் இருக்கு? 12 மணி நேரம் தான் நான் உயிரோடு இருக்க போகிறேன். இந்த 12 மணி நேரம் தான் உயிரோடு இருக்க போகிறேன்னா, நிச்சயமாக அஞ்ஞானியாக இருந்தால் 12 மணி நேரத்தில் எத்தனை நிமிடங்கள் இருக்கோ அத்தனை நிமிடங்களும் செத்து செத்து வாழ்ந்துருக்கும்.
கவலை.
அவனுக்கு நான் தூக்கமே வராது. எதில்? பயத்தினால தூக்கம் வராது, கவலையினால தூக்கம் வராது, வெறுப்புனால தூக்கம் வராது. புரியுதா? இதை நினச்சி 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 அழுதுகிட்டு இருப்பான். அழுவான், அழுதா பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு கண்ணை தொடச்சிக்குவான். அப்புறம் கவலைப்படுவான், கவலைப்பட்டா பிரயோஜனம் இல்லைன்னு சொல்லிட்டு கவலைப்படுறதை நிறுத்துறதுக்கு முயற்சி பண்ணுவான். பயப்படுவான், பயத்தினால பிரயோஜனம் இல்லைன்னு நினச்சிட்டு பயத்தை நிறுத்த முயற்சி பண்ணுவான். எதையுமே நிறுத்த முடியாது, மாறி மாறி அவனை துன்புறுத்திக்கிட்டே இருக்கும். இதே ஒரு ஆத்ம ஞானியாக இருந்தால் என்ன தெரியுமா செய்வான்? இந்த கயிறு என்னை கொல்லாது. எந்த கயிறு என்னை கொல்லாது? அந்த தூக்கு கயிறு என்னை கொல்லாது. இந்த என்னைங்கிறது யாரு?
ஆன்மா
Good, very good, excellent. அந்த கயிறு ஆத்மா தான் நான். இப்போ புரியுதா? ஆத்மாவுடைய குணம் என்னுடைய குணமாக இருக்கிறதுனால எனக்கு கவலை இல்லை, பயம் இல்லை, வெறுப்பு இல்லைன்னு சொல்ற புரியுதா அவனுக்கு?
இந்த உடம்பை விட்டுட்டு வேற உடம்பு எடுத்துக்க போகுது. பழைய பழைய
பியூட்டிஃபுல். இந்த கிழட்டு உடலை விட்டுட்டு குழந்தை உடலை எடுத்துக்க போகுது. இன்னொரு முறை நான் குழந்தை லைஃபை என்ஜாய் பண்ண போகிறேன். மனுஷ குழந்தை தான் இல்லை, குரங்கு குட்டியாக கூட இருக்கலாம், அல்லது பாம்பு குட்டியாக கூட இருக்கலாம், குட்டி பாம்பாக கூட இருக்கலாம்.
வேற உடலை எடுத்துக்க.
ஆக மொத்தம் புதிய உடல் கிடைக்கும். அதுலேயும் மரணம்னா இன்னொரு உடல் கிடைக்க போகுது. அந்த மாதிரி கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஆக நம்ம ஆத்மா தான் நான் நினச்சின்னா மனசு சந்தோஷப்படும். ஒத்துக்கிறியா? அந்த மனசு கூட அழியதான் போகுது மரணத்தின் போது. ஏன்னா உடல் அழியும் போது இதயம் நின்றுடும், நுரையீரல் செயல் இழந்துவிடும், ரத்த ஓட்டம் நின்றுடும், உடல் உஷ்ணம் ஜீரோ ஆகிடும். ரைட்டா? இப்படி ஒன்று ஒன்றா பழுதடைஞ்சிக்கிட்டே வரும்.
ஆத்மா பிரியும் போது மனம், புத்தி, வாசனா இதை எடுத்துன்னு தான் அடுத்த உடம்புக்குள்ள போக முடியும்.
ஆ ஆ
அப்பதான் பிறப்பு.
அப்படி சொல்கிறாங்க. அப்படி கிடையாது, அப்படி இல்லை. அப்படி இருக்க மாதிரி இருந்தால் நீ முதல்ல போன பிறவியில் பெரிய ராஜாவாக இருந்திருக்கலாம். அதே ராஜா குணமாக இப்போ இருக்கு இல்லை. போன பிறவியில் நம்ம பிச்சைக்காரனாக கூட இருந்திருக்கலாம். நம்ம கஞ்சத்தனமாக இருக்குது இல்லை. புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? நீ எந்த சூழ்நிலையில் வளர்றியோ அந்த சூழ்நிலையில தான் உனக்கு குணநலங்கள் உருவாகுது. இப்போ வர்றாங்களே மேடம், அவங்களுடைய கூட பிறந்தவங்க 4 சிஸ்டர்ஸ் இருக்காங்க. அந்த 4 சிஸ்டர்ஸுமே கொஞ்சம் இவங்க மட்டும்தான் ஹாஸ்டலில் வளர்ந்தாங்க. ஹாஸ்டலில் வளரும்போது சக ஃப்ரெண்ட்ஸுங்களோட நல்ல நட்போடு வளரும்போது நற்குணங்களோடு வளர்றாங்க.
நானும் ஆசை.
அவங்களுக்கே நல்லா தெரியுது, மற்றவங்களோட நாம் ரொம்ப பரவாயில்லைங்கிற மாதிரி குணத்தில் சொல்கிறாங்க.
ம்.
அப்போது ஒரு பிராட்டு, ஆனால் பெற்று போட்டது அவங்க அம்மா தான் எல்லாரையும். ஒரே அம்மா தான் 5 பேரையும் பெற்று போடுறாங்க. ஒரே அம்மா தான் எல்லாரையும் குட்டியிலேருந்து வளர்க்குறாங்க, சோறு ஊட்டுறாங்க. ஏன் ஒருத்தி மட்டும் நல்லவளாக இருக்கா, ஒருத்தி மட்டும் நான் கெட்டவளாக இருக்கா அப்படின்னும் பொழுது இது காரணம் என்ன?
ம்.
முன்ஜென்மன்றதெல்லாம் வந்து வேறப்பா, அது துன்பத்தை அனுபவிக்கிறது. அதாவது நீ துன்பத்தை அனுபவிக்கும் குடும்பத்தில் பிறப்பாய், நீ இன்பத்தை அனுபவிக்கும் பிறவியில் குடும்பத்தில் பிறப்பாய். இதுதான் முன்ஜென்மம் காரணமாக இருக்கிறது. புரியுதா? ஆனா நற்குணத்தோடு இருக்கிறதும் கெட்ட குணத்தோடு இருக்கிறதும் நம்மளுடைய பொறுப்பு. அதுக்கெல்லாம் முன் ஜென்மத்தை சொல்லக்கூடாது. நீ பாட்டு கொள்ளையடிச்சிக்கிட்டே இருப்ப, கேட்டால் முன் ஜென்மம்னு சொல்லுவ, அது ஒத்துக்க முடியுமா? புரியுதா சொல்றது? அதனால நற்குணங்களும் கெட்ட குணங்களும் வர்றது உன்னுடைய நடத்தையை பொறுத்து. எவன் ஒருவன் அதர்மத்தை செஞ்சு பழகி அதனால ருசி கண்டு போறானோ அவன் வந்து என்ன பண்ணுவான், திறமையா அதர்மம் செய்ய, ஒரு திருட்டு தொழில்னு வச்சுக்கேன், திறமையா திருட கற்றுக்கிட்டவன் கடைசி வரைக்கும் திருடனா தான் இருக்க பார்ப்பான். புரியுதா? திருட்டு தொழில் அதர்மமானதுன்னு நினைக்கிறவன் எப்பவுமே திருடக்கூடாதுன்னு நினைப்பான். சந்தர்ப்பம் கிடைச்சா கூட நோ, திருடக்கூடாது, அது யாருக்குன்னு எடுத்து கொடுக்க தான் முயற்சி பண்ணுவான். புரியுதா? அந்த மாதிரி வாழ்வான். ஆனால் இவனுக்கும் அவனுக்கும் என்ன வித்தியாசம்னு கேட்டால், இவன் எப்பவுமே துர்குணங்கள் இருக்கிறதுனால மனம் அவனுக்கு அலைபாய்ந்து கொண்டே இருக்கும், நிலைத்த தன்மையோடு இருக்கவே இருக்காது. மனம் அலைந்து கொண்டே இருக்கும். யாருக்கு? அதர்மிகளுக்கு. இதே தர்மவான்களுக்கு எப்படி இருக்கும்? அவன் பணக்காரன் ஏழையாக இருந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் அவனுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் மனம் நிறைவோடு இருக்கும். நற்குணங்களாக இருக்கிறதுனால மனசு நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும்.